ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
உருகுமால் நெஞ்சம் உயிரின் பரமன்னி பெருகுமால் வேட்கையும் என் செய்கேன் தொண்டனேன் தெருவெல்லாம் காவி கமழ் திருக்காட்கரை மருவிய மாயந்தன் மாயம் நினைதொரே. உருகுமால் நெஞ்சம் உயிரின் பரமன்னி பெருகுமால் வேட்கையும் என் செய்கேன் தொண்டனேன் தெருவெல்லாம் காவி கமழ் திருக்காட்கரை மருவிய மாயந்தன் மாயம் நினைதொரே. நினைதொறும் சொல்லுந்தொறும் நெஞ்சிடிந்துகும் வினைகொள் சீர்பாடிலும் வேம் எனதாருயிர் சுனைகொள் பூஞ்சோலை தென்காட்கரை என்னப்பா நினையிலேன் நான் உனக்கு ஆட்செய்யும் நீர்மையே. நீர்மையால் நெஞ்சம் வஞ்சித்து புகுந்து என்ன ஈர்ம செய்து என்னுயிராய் என்னுயிருண்டான் சீர்மல்கு சோலை தென்காட்கரை என்னப்பன் கார்முகில் வண்ணன் தன் கள்வமறிகிலேன். அருகிலேன் தன்னுள் அனைத்துலகும் நிற்க நெறிமையால் தானும் அவத்துள் நிற்கும் பிரான் வெறிகமழ் சோலை தென்காட்கரை என்னப்பன் சிறிய என்னாருயிருண்ட திருவருளே. திருவருள் செய்பவன் போல என்னுள் புகுந்து உருவமும் ஆருயிரும் உடனேயுண்டான் திருவளர் சோலை தென்காட்கரை என்னப்பன் கருவளர் மேனி நங்கண்ணன் கள்வங்களே. என் கண்ணன் கள்வம் எனக்குச் செம்மாய் நிற்கும் அங்கண்ணனுண்ட என்னாருயிர்கோதிது புன்கண்மை எய்தி புலம்பீராப்பகல் என் கண்ணனென்னு அவன் காட்கரையேத்துமே. காட்கரையேத்தும் அதனுள் கண்ணா என்னும் வேட்கை நோய் கூற நினைந்து கரைந்துகும் ஆட்கொள்வானொத்து என் உயிருண்டமாயனால் கோட்குறைபட்டது என் ஆருயிர் கோளுண்டே. கோளுண்டான் நன்னி வந்து என் உயிர் தானுண்டான் நாளு நாள் வந்து என்னை முத்தவும் தானுண்டான் காளநீர் மேக தென்காட்கரை என்னப்பர்க்கு ஆளன்னே பட்டது என் ஆருயிர் பட்டதே.
ஆருயிர்பட்டது எனதுயிர்பட்டது பேரிதழ் தாமரைக்கண் கனிவாயதோர் காரெழில் மேக தென்காட்கரை கோயில் கொள் சீரழில் நால் தடந்தோள் தெய்வ வாரிக்கே. வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணிலென்னு ஆர்வுத்த என்னையொழிய என்னின் முன்னம் பாரித்து தான் என்னை முத்தப் பருகினான் காரொக்கும் காட்கரையப்பன் கடியனே. கடியனாய் கஞ்சனை கொன்னபிரான் தன்னை கொடிமதிள் தென்குருகூர் சடகோபன் சொல் வடிவமையாயிரத்திப் பத்தினால் சன்மம் முடிவெய்தி நாசங்கண்டீர்கள் எங்கானலே. கடியனாய் கஞ்சனை கொன்னபிரான் தன்னை கொடிமதிள் தென்குருகூர் சடகோபன் சொல் வடிவமையாயிரத்து இப்பத்தினால் சன்மம் முடிவெய்தி நாசங்கண்டீர்கள் எங்கானலே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.